எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடையில் அக்குளை துர்நாற்றமின்றியும் சுத்தமாகவும் வைத்துக்கொள்ள சில டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, வெயில் நம்மை வாட்டி கொண்டிருக்குது. உடுத்தும் உடைகள் அனைத்தும் வியர்வையால முழுமையா ஈரமாகி விடுவதோடு அக்குள் பகுதி கடுமையான துர்நாற்றத்தோடு இருக்கும். சிலருக்கு அதிகம் வியர்ப்பதால அப்பகுதியில அரிப்பு ஏற்படும். இதை இப்படியே விட்டுட்டோம்னா தொற்றுகள் ஏற்பட்டுரும். எனவே மற்ற காலங்களை விட கோடையில அக்குள் பகுதிக்கு சற்று அதிகமாகவே கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மாதம் ஒரு முறையாவது அக்குளை சேவ் செய்யறது மிகவும் நல்லது. கோடை காலத்துல அக்குளை வாரத்திற்கு 2 முறை தவறாமல் சுத்தம் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். அதற்கு ஏதேனும் இயற்கை பொருட்களான உப்பு, சர்க்கரை போன்றவற்றை கொண்டு ஸ்க்ரப் செய்யணும். இல்லைன்னா அக்குளில் டாக்ஸின்களின் அளவு அதிகரிச்சிரும். அடுத்ததா தினமும் குளிச்சு முடிச்ச பிறகு நல்ல நறுமணமிக்க மாய்ஸ்சரைசரை அளவாக தடவணும். இதனால அக்குள் பகுதி புத்துணர்ச்சியோடும் நறுமணத்தோடும் இருக்கும். அக்குளில் அளவுக்கு அதிகமாக வியர்வை வெளியேறினாக்கா எலுமிச்சை துண்டுகளை அக்குள்ள தேய்த்து கொள்ளணும். இதனால் அக்குளில் உள்ள பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு வியர்வை துர்நாற்றம் வீசுவது தடுக்கப்படும். அடுத்ததா பேக்கிங் சோடாவை நீரில் கலந்து அக்குளில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவணும். இதனால அக்குளில் உள்ள கிருமிகள் அழிக்கப்பட்டுவிடும். இச்செயலை வாரத்திற்கு குறைந்தது 2 முறையாவது செய்யணும். அடுத்ததா கோடை காலத்துல காட்டன் உடைகளையே தேர்ந்தெடுத்து அணியணும். இதனால வியர்வையை காட்டன் துணி உறிஞ்சி துர்நாற்றம் வீசுவது தடுக்கப்படும். அக்குள் பேடுகளை கோடை காலத்துல பயன்படுத்துவதன் மூலம் வியர்வை முழுமையாக உறிஞ்சப்பட்டு துர்நாற்றம் வீசுவது தடுக்கப்படும். ஆனா அக்குள் பேடுகளை நீண்ட நேரம் அக்குள்ள வைத்திருக்க வேணாம். இல்லைன்னா அது துர்நாற்றத்துடன் அழற்சியும் ஏற்படுத்திடும். அடுத்ததா ஆப்பிள் சைடர் வினிகர்ல ஆன்டிபாக்டீரியல் பொருட்கள் அதிகமாக உள்ளதால அதை நீர்ல சரிசம அளவுல கலந்து அக்குளை துடைப்பதன் மூலம் அக்குளில் உள்ள அழுக்குகள் மற்றும் கிருமிகள் வெளியேற்றப்படும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.